தள்ளாடி நடை நடந்து பலவித வண்ணப் பூக்களும் பக்குவமாய் கொண்டு வந்து குருபாதம் சேர்த்து ஏக கோடி புஷ்பம் இட்டு ஏகாந்தமாய் எம்பெருமான் வீற்றிருக்க பாடித் தோழுதேன் பரம்பொருளை எண்ணித் தோழுதேன் என்னாலும் எண்ணி வழி நடத்தி வந்திடுவார் எனையாளும் எம்பெருமானும். தாய் தந்தை தமங்கை தங்கை தாரம் ஆகிய வந்த வாசத்தினை விடுத்து யாவும் நீயென உணர்ந்து பண்டாரமாக உருவெடுத்து பண்டாரம் கணக்கெடுத்தேன் பரிவரை தெளிவு ஏற்றி சித்தமோடு கணக்கெடுத்து எம்மை சித்தனாக்கிய பெருமை சற்குருநாதரைச் சார பலவித சிந்தனையும் எண்ணமும் தானும் மாற்றிப் பொன் பண்டாரத்தில் வீற்றிருந்து பொன்பரம்பொருளாய் பொன்பரம்பொருளாய் பொன்பண்டாரச் சக்கரவர்த்தியாய் வீற்றிருந்து கணக்கெடுத்து வாரென்புள்ள எங்கும் கணக்கெடுத்து எண்ணிலடங்கா கணக்கெடுத்து ஏகாந்த பண்டாரமாய் சித்து விளையாடி சிவகளையும் சட்டமிட்டு வார்த்தைகளுக்கு வகுடெடுத்துச் சொற்றமிழிலும் அருந்தமிழில் கவிபாடிவாரே திருச்செந்தூர் பண்டார ரிஷி மகானும். பண்டாரம் எனும் வாசகத்தை நான்கவளந்து பாடென்றால் நற்கரும்பு சாற்றினில் தேன்கலந்து பால் கலந்து தேவிட்டாத தேன் சுவை கலந்து ஊன் கலந்து உயிர் கலந்து பூவட்டாமல் வீற்றிருக்கும் தத்துவத்தின் தேரோட்டமாய் அறுபடை வீடு கொண்ட நாயகரே. பிள்ளைகளுக்கு அமைப்பினையும் அமைந்தபடி விளக்கு வீரோ. ஈடியாய் புயலாய் எரிமலை இந்தி பிளம்பாய் வெடியாய் படை மூரைசாய் தாயின் மடியாய் மலர்த்தேனாய் மது கொடுத்த முத்தமாய் என்னவென்று சொல்வது. சட்டமும் நானே சக்கரவர்த்தியும் நானே என ஆரங்கம் அதிர கூக்குரலிட்டு சபையில் பெரியவர் முழங்கையிலே.
இந்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை குருமலை பூஜையில கவி பாடி வர்றது திருச்செந்தூர் பண்டார ரிஷி மகான் கவி பாடி வர்றாங்க. எதனை மேற்கோள் காட்டி கவி பாடி வர்றாங்கன்னு சொன்னால், குரு பூஜையில சுந்தர மகாலீஸ்வரர் ரிஷி மகான் வந்து கவி பாடி இருந்தாங்க. அதுக்கு குரு பூஜைக்கு முந்து முந்தின வாரம் வந்து முகேஸ்வரர் ரிஷிமான் இந்த சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி பெரியவர் வந்து அதிருப்தியில் இருக்கக்கூடிய காரணத்தினால இந்த மாதிரி இனி வருங்காலங்கள்ல வந்து குரு பூஜைக்கு மட்டும்தான் கணக்கு, வார பூஜைகளுக்கு வந்து கணக்கு கிடையாது அப்படின்ற மாதிரியான அவங்களுடைய தரப்பு வச்சிருக்கிறாங்கன்னு அந்த வாரம் சொல்லிட்டு அதற்குண்டான பதிலாக தான் குரு பூஜையில வந்து என்ன ஒரு ரெமடி சொல்ற மாதிரி தான் நூத்தி எட்டு ரிஷிமான்கள்ல வந்து நான் அனுபவ முதிர்ச்சி மிகுந்த ரிஷி ரிஷிமான்கிற முறையில சுந்தர மகாலீஸ்வரர் ரிஷிமகான் வந்து இந்த மாதிரி சொல்றாரு. இந்த மாதிரி பிள்ளைகள் அறியாமையும் தெரியாமையும் செய்யக்கூடிய தவறுக்கு இந்த மாதிரியான ஒரு தக்க தண்டனை கொடுக்க வேண்டாம், அவங்களுக்கு மென்மேல அது வந்து தெய்வீக அறியாமையேவும் புகுதி புகு புகுத்திட்டு போயிடுற மாதிரி ஆயிடும். அதனால இந்த மாதிரி எப்படி வந்து ரிஷி மகான்களுக்கு வந்து ஆதியில பிறப்படுத்து வரும்போது சங்கினால் பால் கொடுத்தால் சந்தனவாய் நோகும்னு காமதேனு மடி நொங்கினால் பால் கொடுத்து ஞானப்பால் கொடுத்து அருட்பாலும் ஞானப்பாலும் கொடுத்து தெளிவுபடுத்தி கூட்டு வந்தீங்களோ, மகான்களே அவங்களுடைய அவதார நோக்கம் என்னன்னு தெரிஞ்சுக்கிட்டு அதன்படி செயல்படுறதுக்கு அழைச்சிட்டு வந்தீங்களோ, அதே மாதிரி பிள்ளைங்களையும் அதே ப்ரொசீஜர்ல பண்ணி கொடு பண்ணுங்க அப்படின்னு சொல்லி ஒரு தாழ்மையான ஒரு வேண்டுகோளையும் அவருடைய கருத்தியலையும் எடுத்து சபையில வச்சிருந்தாரு. இப்படி பண்ணி கொடுங்க, இந்த மாதிரியான வாரம் வாரம் பூஜை கணக்கு வேண்டாம், ஏன்னா அதுக்கு நான் உரிய மெனக்கெடல் பிள்ளைங்கள்ட்ட இல்லைன்னு சொல்லி அந்த மாதிரியான இதுல முடிவு எடுக்க வேண்டாம்னு சொல்லி அந்த தரப்பு எடுத்து வச்சிருந்தாரு. அதற்கு பெரியவர் என்ன முடிவு சொன்னாரு அப்படிங்கிறதும், அதற்கு பிற்பாடு பொன் பரம்பொருள்னு சொன்னால் என்ன, அதுக்குள்ள இருக்கக்கூடிய சாராம்சம் என்ன, ஆறுபடை வீட்டினுடைய சிறப்பு என்ன, ஆறுபடை வீடு பிள்ளைங்க கிளம்புறாங்களே அதுக்குண்டான நிலையில ஆசீர்வாதம் பிள்ளைங்களுக்கு செஞ்சு ஆறுபடை வீட்டினுடைய சிறப்பு ஏற்கனவே சொல்லியிருக்கிற மாதிரி எல்லை இல்லாத இடத்துல போய் நம்மளுடைய ஏடு போய் சென்றடைக்கு உண்டான சிறப்பு தான் ஆறுபடை வீட்டினுடைய சிறப்பு. எப்பொருள் மீது நாட்டமின்றி, நன்மையின்றி தீமை தீமையின்றி, நல்லதின்றி கெட்டதின்றி, எப்பவுமே ஒரு ஒரே மனப்பக்குவத்தோட ஒரே மனநிலைமையோட வெற்றின்னு வந்தால் கூட அதை அலட்டி கொண்டு பெரிதளவுல கொண்டாடாத மனநிலைமையிலையும், தோல்வின்னு வரும்போது அது பெரிதளவுல மனதுக்கு எடுத்துட்டு போய் ரொம்ப ஒரி பண்ணிக்காத நல்லது. அந்த வந்து எல்லை இல்லாத இடங்கிறது. அந்த அந்த இடத்துல நம்மளுடைய ஏடு போய் ரெஜிஸ்டர் ஆகுதுன்னு சொன்னால் அந்த ஆறுபடை வீட்டுல அமைஞ்சிடுது. ஏன்னா அந்த ஆறுபடை வீட்டுல பண்டார குளத்துல இருந்து ராஜாலங்காரத்துல ராஜாலங்காரம் வரைக்கும், குருஸ்தானத்துல இருந்து அனைத்து நிலையும் குடும்பஸ்தானம் வரைக்கும் எல்லாமே அதுக்குள்ளே அடங்கிருது. குரு நிலையும் அதுக்குள்ள அடங்கிருது, குடும்பஸ்தனுக்கு உண்டான நிலையும் அதுல அடங்கிருது, பண்டாரத்துக்கு உண்டான நிலையும் அடங்கிருது, சம்ஹாரத்துக்கு உண்டான நிலையும் அடங்கிருது. எல்லாமே அதுக்குள்ள ஆறு படைக்குள்ளேயே அடக்கிறதுனாலதான் அந்த நிலையை நம்ம போய் அவர் ஆறு படையிலையும் போய் அபிஷேகம் பண்ணி குளிர் வச்சுட்டு வரும்போது அத்தனை பிள்ளைங்களுக்கும் நம்ம மூத்த குடி ஒளி பிள்ளைகள்னு சொல்லுவோம், சட்டத்தை சார்ந்த பிள்ளைகள், ஆனந்த கோயில் சார்ந்த பிள்ளைகள், அவங்களத்தான் பிரசன்ட் ஒளிவு காட்சி போன்ற அருள்நிலையை வந்து அழி அழிச்சிருக்காங்க ரிஷிமகான் பிள்ளைங்கிற முறையில. இப்ப நம்ம போய் அவங்க ஆறு படையிலையும் போய் அபிஷேகம் பண்ணி குளிர் வச்சு வர்றது மூலியமா என்ன சிறப்பு கிடைக்குது, எல்லை இல்லாத இடத்துக்கு நம்ம ஏடு போறது மூலியமா என்னென்ன மாதிரியான சிறப்பு கிடைக்குதுன்னு சொன்னால் தெய்வீகத்துல அடுத்த லெவலுக்கு போறோம். தெய்வீகத்துக்கு அடுத்த லெவலுக்கு நம்ம முன்னேறி போறோங்கிற பட்சத்துல வாழ்வியலையும் போறோம், எல்லா சமாச்சாரத்திலையும் முன்ன போறோம், பரிகாரங்கிற நிலையிலிருந்து விடுபட்டு போறோம், சாபபாவ விமோச்சனம்ங்கிற நிலையிலிருந்து விடுபட்டு போறோம், மானிடை சட்டைங்கிற ஒரு நிலையிலிருந்து விடுபட்டு போறோம். அந்த ஆறுபடை வீட்டுல நமக்கு ஒரு பொறுப்பெடுத்து அதுல செய்யறது மூலியமாக.
அதான் திருச்செந்தூர் பண்டாரிசிமன் எப்படி ஆரம்பிக்கிறாரு, கீழே அடிவாரத்துல இருந்து மேல பொன் குகைக்கு நடந்து வர்றாராம் பொற்கைலாயத்துல. குருநாதரை பார்த்து தரிசனம் பண்ணி இன்னைக்கு உன்னோட சிறப்பு என்னன்னு எடுத்து சொல்றதுக்கு எப்படி நடந்து வந்தாராம், தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து. அதுல சொல்றாங்க, தள்ளாடி தள்ளாடி நடை நடந்து பலவித வண்ணப்பூக்களும் பக்குவமாய் கொண்டு வந்து குருபாதம் சேர்த்து. இப்ப பொற்கைலாயத்துல இருக்கக்கூடிய குருமலையில் இருக்கக்கூடிய பலவித வண்ண பூக்களும் கொண்டு வந்து குருநாதர் பாதத்துல சேர்த்து ஏக கோடி புஷ்பமிட்டு ஏகாந்தமா எம்பெருமான் வீற்றிருக்க. பூஜை பண்ணி செஞ்சு வச்சு ஏக ஆனந்தத்துல அவங்களை குளிர்விச்ச நிலையில குருநாதர் வீற்றிருக்கிறாங்க. அதான் ஏக கோடி புஷ்பமிட்டு ஏகாந்தமாய் எம்பெருமான் வீற்றிருக்க. பாடித் தொழுதேன் பரம்பொருளை எண்ணி தொழுதேன் என்னாலும் எண்ணி வழி நடத்தி வந்துடுவார் இணையாளும் எம்பெருமானும். அவங்களை பாடி தொழறதுதான் என்னுடைய அவதார நோக்கமும். அது அது மூலியமா தான் நான் ஆனந்தமே கண்டேன். பண்டாரமா வீட்டிலிருந்து ரிஷிமகான் கோலம் கொண்டு திருச்செந்தூர் பண்டார ரிஷிமகானா இருந்து மலை அடிவாரத்துல எனக்கு பண்டார சட்டத்துக்குன்னு சொல்லி எனக்கு உண்டான நெறிமுறைக்கு உட்பட்ட நிலையில என்னுடைய அவதாரத்தை வகுத்து கொடுத்து வீற்றிருந்தாலும் கூட அவங்க பாடி தொழுறது மூலியமா தான் என்னுடைய கூடு வந்து ஆனந்தப்பட்டு நான் ஆனந்தம் கண்ட இடமும் ஆனந்தம் க காண்கன காங்கக்கூடிய இடமும் இதுலதான் அவளை பாடி தொழுகிறது தான். அதான் பாடி தொழுதேன் என்னாலும் எண்ணி பாடி தொழு பாடி தொழுதேன் பரம்பொருளை எண்ணி தொழுதேன் என்னாலும் எண்ணி வழிநடத்தி வந்திடுவார் இணையாளும் எம்பெருமானும். அப்படி இருக்கிறதுனால என்னுடைய எண்ணத்துக்கு எண்ணத்திலேயே குருநாதர் வந்து உள்ள போய் என்னுடைய சிந்தனைக்குள்ளே கவர்ந்து வீட்டு இருக்கிறதுனால என்னுடைய எண்ண சிந்தனை மூலியமாவும் எண்ணத்து மூலியமாவும் என்னை வழிநடத்தி குருநாதர் கூட்டிட்டு போயிட்டு இருக்காங்க. அதை எண்ணி வழிநடத்தி வந்துடுவார் இணையாளும் எம்பெருமானும் அப்படின்ட்டாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, அப்ப மானிடச்சட்டையில இருந்துதான் நான் ரிஷிமகான் நிலைக்கு வந்தேன். மானிடச்சட்டையில வந்து அவதாரமா வந்து என்ன ஏதுன்னு அந்த அவதாரத்தை புரிஞ்சுக்கிறதுக்காண்டி எனக்கும் பல விதமான சலன சஞ்சலம் போட்டு தான் எனக்கு அந்த நிலையை கூட்டிட்டு போனாங்க வச்சாங்க அப்படிங்கிற நிலைய எடுத்துரைக்கிற வண்ணம் தான் அவதாரம்ங்கிறது என்ன, அவதார கோலம்னு சொல்றோமே, அவதார கோலம் கொண்டு அவதாரமாய் வீற்றிருக்கின்ற வேலையில தான் அந்த பொன் பரம்பொருளையும் காண முடியும், பொற்கைலாயத்தையும் காண முடியும்னு சொல்றோமே. அப்ப அவதார கோலம்ங்கிறது என்ன அப்படிங்கிறத அதுல வர்ணிக்கிறாங்க. அவதார கோ கோலம்ங்கிறது வந்து தாய் தந்தை தமங்கைன்னு அக்கான்னு அர்த்தம். தாய் தந்தை தம தமங்கை தங்கை தாரம் ஆகிய பந்த பாசத்தினை விடுத்து, ஆக இந்த பந்த பாசத்தெல்லாம் விடுத்து யாவும் நீ என உணர்ந்து அனைத்து செயலும் செயல்பாடும் குருநாதரால ஆஹ் ஆக்குவிக்கப்பட்டது, குருநாதரால இயக்கப்படக்கூடியது அப்படிங்கிற உணர்ந்த காலத்துல இதெல்லாம் விடுத்து பந்த பாசத்தை விடுத்து உதறி தள்ளிட்டு, தாய் தந்தை கூட கிடையாது, ஆனா நான் அவதாரம், நான் க கருவின்றி தாய் வயிற்றுல வந்துட்டோம்னு சொன்னாலே பாவ சாபம் வந்துருது, ஊழ்வின பயன் வந்துருது, அப்ப முன்னோர் செய்த பாவ வினை வந்துருது. அப்படி வந்துட்டோம்னாலே சொல்ல அவதாரம்ங்கிறது கிடையாது. அவதாரம்ங்கிறது என்னதானாமா, பொற்காய திறந்து நடந்து வரணும், பொன்குகையிலிருந்து பொன்னொழி மூலம் பெரியவர் மாதிரி பிறப்பிட்டு வரணும். அப்படி வந்தால்தான் பியூரான அவதாரம்ங்கிறது. அப்படி வர முடியாட்டியும் கூட இப்ப இருக்கக்கூடிய மானிடை சட்ட விதி இதுக்கு ஏத்தாப்புல இது மாற்றி அமைச்சுக்கிறதா மானிட சட்டை விடுத்து அவதார கோலம் கொண்டு வர்றதுங்கிறது. அவதாரமாவே வர்றது வேற, அவதார கோலம் கொண்டு வர்றதுங்கிறது வேற. அதான் யாவும் நீ என உணர்ந்து பண்டாரமாய் உருவெடுத்து. அப்ப அந்த எண்ணத்திலிருந்து, சிந்தனையிலிருந்து, எண்ணத்திலிருந்து குருநாதரை நோக்கி தன்னை வடிவமைத்துக் கொண்டு தன்னை வந்து செதுக்கி அதுக்கேற்றாப்புல அமைச்சுக்கணும். இப்ப நம்மளுடைய காலச்சக்கரத்துக்கும் சாதாரண மானிட சட்டையில் வீற்றிருக்கிறவனுடைய காலச்சக்கரத்துக்கும் பல வேறுபாடுகள் இருக்கு, பல வித்தியாசம் இருக்கு. பொழுது புலர்ந்ததும் விழிகள் விரித்ததும் நான் பிள்ளையார் பூஜை செஞ்சு வச்சுதான் இருப்பேன். வெள்ளிக்கிழமைனா விரதம், ஞாயிற்றுக்கிழமைனா அவன் கறி முட்டை மீன் அப்படின்னு அசைவ உணவை விரும்பி அதை அதன் அதன் மேல மோகம் கொண்டு போகும்போது ஞாயிற்றுக்கிழமைன்னா நான் பொற்கைலாயமாகிய ஆதி இடத்துல தான் இருப்பேன் அப்படின்னு இருக்கிறது தான் மகான் பிள்ளைக்கு உண்டானது. அப்ப அதுல இருந்தெல்லாம் வேறுபட்டு இருந்தால்தான் நீ கொடி வழி புள்ள. அப்படி இருக்கும்போது நீ சாவ விமோச்சனத்துக்கு அப்பாற்பட்டவன். அப்படி இருந்தால்தான் நீ மகான் புள்ள, ரிஷிமகான் புள்ள, பிறவாமைக்கு ஏற்ற நிலையில இருக்கக்கூடிய ஆள் அப்படின்னு பொருள். அப்ப அதை சொல்ற மாதிரி தான் என்ன சொல்றாங்க, அந்த இதுல வந்தாதான் பண்டாரமாய் உருவெடுத்து அப்படிங்கிறாங்க. அதான் பண்டாரம் கணக்கெடுத்தேன் பரிவரை தெளிவு ஏற்றி. பரிவரைன்னு இதுல எதை சொல்றாங்கன்னா பதிவு பண்ணக்கூடிய அறைங்கிறது எது? மானிட சட்டையில மூளைதான். அப்ப பண்டாரம் கணக்கெடுத்து வர்றேன், மானிட சட்டையில் இருக்கக்கூடிய அவங்க மூளைக்கு வந்து எட்டக்கூடிய வகையில அவங்களுக்கு தெளிவு, அவங்களுக்கும் தெளிவா சொல்ற வகையில அப்படின்னு சொல்ற மாதிரி தான் பண்டாரம் கணக்கெடுத்தேன் பரிவரை தெளிவு ஏற்றி சித்தமோடு கணக்கெடுத்தேன் எம்மை சித்தனாக்கிய பெருமை சர்க்குருநாதரை சார. அதை ஏற்கனவே சொன்ன மாதிரி மானிடச்சட்டையில இருந்தவனை கூட எம்மை சித்தனாக்கிய அவதார நோக்கம் என்ன ஏதுன்னு தெரிஞ்சுக்கிட்டு சித்தனா ஆக்கின பெருமை வந்து யாரைத்தான் சேருமா, குருநாதரைத்தான் சாரும் அப்படிங்கறத அதை சொல்றாங்க. அடுத்து என்ன சொல்றாங்க, பலவித எண்ணமும் பலவித சிந்தனையும் தானும் மாற்றி பொன் பண்டார பரம்பொருளாய் கணக்கெடுத்து வாரேன் புள்ள. பொன் பண்டார சக்கரவர்த்திக்கு முன்னாடி பொன் பண்டார பரம்பொருளா நான் வீட்டிலிருந்து கணக்கெடுத்து வர்றேன்னு சொன்னால் பலவித எண்ணமும் பலவித சிந்தனையும் மானிட சட்டைக்கு தான் இருக்கும். அந்த மனம் அலைவாயக்கூடிய நிலைகள்ல எண்ணங்கள் ஒரு மனம் ஒருநிலைப்படாம எண்ணங்கள் அலைவாயக்கூடிய மனநிலைமையில இருக்கக்கூடியது அந்த மானிட சட்டைங்கிறது. அதெல்லாம் தகர்த்தெறிஞ்சிட்டு ம மனம் ஒருநிலைப்பட்ட நிலையில எண்ணங்கள் அலைவாயாம, அதான் அந்த நிலைக்கு வந்துட்டோம்னு சொன்னாலே மன சஞ்சலம்ங்கிறது கிடையாது. சஞ்சலம் இல்லைன்னு சொன்னாலே அந்த இடத்துல சங்கடம்ங்கிறது கிடையாது. அதெல்லாம் தவிர்த்துட்டு அப்படி வந்த காரணத்தினாலதான் பலவித சிந்தனையும் பலவித எண்ணமும் பலவித சிந்தனையும் தானும் மாற்றி தன்னைத்தானே உருமாற்றி கொண்டு வடிவமைத்து கொண்டு தானும் மாற்றி பொன் பண்டார பரம்பொருளா வர்றதுக்கு உண்டான நிலையை வந்து நான் வாங்கினேன். அந்த நிலையை எது மூலியமா வாங்கினேன்னு சொன்னால், அந்த நிலையை வாங்கினேன் அப்படிங்கிறதுக்கு உண்டான சான்று தான் அந்த ஆறு படை, அந்த அறுபடை வீட்டுக்குள்ள அடக்கமாயிடுது. அவருடைய முருகப்பெருமானுடைய அவதாரம், முருகப்பெருமானுடைய முழு தவ வலிமை உள்ளடக்கிற நிலை தான் பொன்பரம்பொருள் ஏடு. பொன்பரம்பொருள் ஏடுதான் வந்து பொன்பரம்பொருளினுடைய தவ வலிமையிலிருந்து அஹ் அவதாரத்துக்கு வந்தவர் தான் பொட்டஞானி ரிஷிமகானேவும். அப்ப அந்த பொன்பரம்பொருள் ஏடு எப்படி ஒரு வந்துச்சு, அதன் மூலியமா தான் அதை அந்த அதனுடைய மூலமத்தையும் அந்த மூல கருவியும் உள்ளடக்கினது அந்த ஆறுபடை வீடுங்கிறத அதுலதான் சொல்றாங்க. பலவித எண்ணமும் பலவித சிந்தனையும் தானும் மாற்றி பொன் பண்டார பரம்பொருளை கணக்கெடுத்து வர்றேன் புள்ள. எங்கும் கணக்கெடுத்து எண்ணிலடங்கா கணக்கெடுத்து ஏகாந்த பண்டாரமாய் வீற்றிருக்க. எங்கும் சரி, எந்த கோணத்திலையும் சரி, எந்த லோகத்திலும் இருந்தும் சரி, உட்கார்ந்து கணக்கெடுக்கக்கூடிய வல்லமையில எண்ணிலடங்கா கணக்கெடுத்து ஏகாந்த பண்டாரமாய் வீற்றிருக்க. சித்து விளையாடி சிவகளையும் சட்டமிட்டு. சித்து விளையாடி சிவகளையும் சட்டமிட்டுன்னு சொன்னால் அந்த ஆத்மாங்கிறது பிறவிக்கு வழி, எந்த ஆத்மாங்கிற நிலை இருந்ததுன்னு சொன்னால் பிறவி, பிறவிக்கு போகக்கூடிய அம்சம். அப்ப அந்த நிலையிலிருந்து விடுபட்டு தொண்டு செஞ்சு வச்சு சட்டத்தினுடைய பண்டார சட்டத்தினுடைய நெறிமுறைக்கு உட்பட்ட வகையில வந்து செயல்பட்டு வந்தோம்னு சொன்னால் அவனுக்கு கூடுங்கிற ஒரு நிலை கொடுக்குறாங்க. தொண்டு செய்யறது மூலியமா கூடுங்கிற ஒரு நிலையை வந்து அவனுக்கு வடிவமைச்சு கொடுக்குறாங்க. கூடுங்கிற ஒரு நிலை கிடைச்ச பிற்பாடு தெய்வீகத்துல அடுத்த லெவல் போறதுக்கு வந்து அருள்நிலையை வந்து கொடுக்கணும் அப்படின்னு அவன மகான் அவனுக்கு சாபபாவ விமோச்சனம் வந்து அவன் செய்யக்கூடிய தொண்டுல மகிழ்ந்து அவன் திருச்செந்தூர் பண்டாரம், திருச்செந்தூர் பரிகாரம், ராமேஸ்வர பரிகாரம் அனைத்தையும் முடிச்சு வச்சு வந்தான்னு சொன்னால் ஒரு ரிஷி மகான் பார்த்து அவனுடைய சாபபாவ விமோச்சனத்தெல்லாம் வந்து கழிச்சிட்டு ஒரு ரிஷி மகான் பார்த்து அவனை பிள்ளையா தத்தெடுத்து கூட்டிட்டு போறாங்கன்னு சொன்னால் அதுக்கு பிற்பாடுதான் அவனுக்கு அந்த ஆத்மலிங்கம்ங்கிற நிலையை போட்டு கொடுக்குறாங்க. அப்ப முதல்ல வந்து ஆத்மா, ஆத்மா வந்து பிறவிக்கு வழிவகுத்திடும், பிறவியை தேடி கொடுக்கும். அடுத்த நிலை கூடு. கூடு வந்து துண்டு செய்யக்கூடிய பிள்ளைங்களுக்கு என்ன ஏதுன்னு தெரியாம அந்த அந்த முரட்டுத்தனமான தெய்வீகம்னு சொல்லுவாங்களே, என்ன ஏது இது, இதனுடைய தாத்பரியம் என்ன, இதனுடைய சாராம்சம் என்ன அப்படிங்கறது எதுவும் தெரியாம நான் தொண்டு செய்ய வந்தேன் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு மூடத்தனமான அந்த ஒரு கண்மூடித்தனமான ஒரு தெய்வீகம்ங்கிற அந்த நிலையில வந்து அந்த அந்த மாதிரியான தெய்வீகம் எப்ப பிறப்படுக்கும்னு சொன்னால் பசுமரத்துல ஆணி அடிச்ச மாதிரி நமக்கு தலைக்கு மேல வெள்ளம் போகும்போது அப்ப ஒரு குரு பார்த்து சொல்லி இந்த இந்த பிரச்சனைக்கு தான் தேர்வு, இந்த விஷயத்தை நீ செய் அப்படின்னு சொல்லும் போது பசுமரத்துல ஆணி அடிச்ச மாதிரி அந்த விஷயத்தை உடனே செய்வோம். அப்போ ஒரு குருட்டுத்தனமான ஒரு தெய்வீகத்தை பின்பற்றி போகும்போதுதான் தொண்டுங்கிற நிலை பிறப்படுத்து வருது. அப்ப அது பிறப்படுத்து வரும்போது தான் அதுக்கேற்றாப்புல நம்ம செயல்பட்டு செய்யறது மூலியமா தான் தெய்வீகம் அந்த இடத்துல உற்பத்தி ஆகுது. அப்ப ஆதி இடத்தை சார்ந்த பொற்கைலாயத்தை வந்து வந்து சென்ற சென்று அடைகிறோம். ஆதியில் தொடர்பு இருந்து தொடர்பு இருந்த ஆனந்த கோயில் வந்தடைஞ்சது மூலியமா தான் பொற்கைலாயத்தை சென்றடைகிறோம். அதற்கு அதற்கு பிற்பாடு சாவ விமோச்சனம் வாங்கி ரிஷிமான் பிள்ளையாக நம்ம தத்தெடுக்கப்பட்டு அதுக்கு பிற்பாடு தான் ஆத்மலிங்கங்கிற நிலை கொடுத்து நமக்கு அந்த அருள் நிலைங்கிறதே கொடுக்குறாங்க. அந்த அருள்நிலை கிடைச்ச பிற்பாடுதான் பிரவாமைக்கு அதற்கு பிற்பாடு உன்னுடைய ஏழு போதா போகலையாங்கிறது அதற்கு பிற்பாடு உனக்கு பிள்ளையார் பிடிச்சு கொடுத்து உனக்கு ஒரு ரிஷிமகான் போட்டு அது பிரகாரம் நம்மளுடைய செய்வ செயல்பாடு கரெக்டா இருந்ததுன்னா அதுக்கு உண்டான டிக்கு அடிச்சு கொடுப்பாங்க. இல்லைன்னா திக்கு தெரியாத காட்ட திசை தெரியாம போன மாதிரி போயிருவோம். அதான் சொல்ற மாதிரி தான் அந்த ஆத்மலிங்கம்ங்கிற நிலை கிடைச்சால் சித்து விளையாடி சிவகலையும் சட்டமிட்டு அப்படின்னு சொன்னால் அந்த ஆத்மா அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்கிறவனுக்கும் கூடுங்கிற ஒரு நிலையை வைத்திருக்கிறவனுக்கும் வந்து இந்த ஆத்மலிங்கம்ங்கிற நிலை வச்சிருக்கிறவன் வந்து பரிகாரம் பண்ண முடியும், அவனுடைய அமைப்பை மாத்தி அமைக்க முடியும், அவனுடைய சாப பாவ விமோச்சனத்தை பரிந்துரை பண்ண முடியும் குருநாதர்கிட்ட. அந்த நிலைதான் அந்த சித்து விளையாடி சிவகலையும் சட்டமிட்டுங்கிற நிலை. அந்த நிலையை உள்ளடக்கினவன் யார் இருக்கா? திருச்செந்தூர் பண்டாரசிமான் இருக்காங்க. அதான் சித்து விளையாடி சிவகலையும் சட்டமிட்டு வார்த்தைகளுக்கு வகுடெடுத்து அருந்தமிழில் அற்புதமா கவி பாடி வர்ற திருச்செந்தூர் பண்டார ரிஷி மகான் அப்படின்ட்டாங்க. வார்த்தைகளுக்கு ஏன் அது வகுடு, ஏன் தலைமுடி வந்து வகுடு எடுப்போம், எதுக்கு? முறைப்படி சரி வர அது இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான், அந்த நீட்டா இருக்கணும் அப்படிங்கறதுனாலதான் அந்த இது வகுடு வகுடு எடுப்பாங்க தலையில. அந்த மாதிரி வார்த்தைகள்லே சாலச்சிறந்த வார்த்தையா, வாக்கியத்திலே சாலச்சிறந்த வாக்கியமா, தெய்வீகத்திலே சாலச்சிறந்த தெய்வீகமா தான் இந்த சித்தாந்தமும் இந்த கவி அமைக்கப்பட்டிருக்கு. அதன் மூலமா பிள்ளைங்களுக்கு என்னுடைய கருத்தை வந்து எடுத்து சொல்லி வர்றேன் அப்படிங்கிறாரு திருச்செந்தூர் பண்டார ரிஷி மகான். அடுத்து என்ன சொல்றாங்க, அப்ப பண்டாரம்ங்கிற ஒரு விஷயத்துக்குள்ள பண்டாரங்கிற ஒரு நிலை ஏத்துக்கணும், துறவரம் அவதாரம் அப்படிங்கிற நிலையை அடையணும்னு சொன்னால் குருநாதர் பார்த்து அளிப்பாங்க. எந்த பிள்ளைக்கு அந்த சிறப்பு இருக்கோ, எந்த பிள்ளை அந்த சிறப்பு வாங்குறதுக்கு உண்டான தகுதி சான்றிதழ் இருக்கோ அவங்களுக்கு தான் அந்த குவாலிஃபிகேஷன் யாருக்கு இருக்கோ அதுக்கு தான் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இருக்கிறவன் தான் பண்டாரமா இருக்க முடியும், பற்றாற்ற நிலையில இருக்க முடியும், பந்தவாசமற்ற நிலையில இருக்க முடியும், பரம்பொருளுக்கு அப்பாற்பட்ட நிலையில அந்த வரபிரம்ம நிலையிலையும் வெண்பரப்பையும் தாங்கி சுமக்கக்கூடிய நிலையில போய் சென்றடைய முடியும்னு சொல்லிட்டாங்க. அப்ப இப்பேற்பட்ட நிலையில இருக்கும்போது அப்ப அந்த பண்டாரங்கிற அந்த அந்த விஷயமே இவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது அப்படின்னு அவர் வர்ணிச்சு சொல்லும் போது அந்த வார்த்தையே எவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததா அடுத்ததுல சொல்றாங்க. பண்டாரமா இருக்கிறது, துறவரமா இருக்கிறது, அவதாரமா இருக்கிறது இவ்வளவு மகத்துவம் வாய்ந்ததுன்னு சொன்னால் அப்ப அந்த வார்த்தையை சொல்றதே உனக்கு எவ்வளவு மகத்துவம் வாய்ந்தது, அது சொல்ற மூலியமா உனக்கு என்ன புண்ணியம், அது சொல்ற மூலியமாவே உனக்கு என்ன சிறப்பு அப்படின்னு சொல்றதை அடுத்து சொல்றாங்க. அதான் பண்டாரம் என்னும் வாசகத்தை நான் கமழ்ந்து பாடென்றால், இப்ப நம்ம நான் நான் கமழ்ந்து பாடென்றால் நான் வந்து நான் நாக்குன்னு அர்த்தம். அப்ப அதை நம்ம பண்டாரம்னு நம்ம நாக்கால அதை வாயில சொல்லும் போதேவும் நான் கமழ்ந்துன்னு சொன்னால் வாசனை வந்து நறுமணம் எட்டுத்தைக்கும் பரவுறதுக்கு பேர் தான் அந்த கமழ்ந்துன்னு சொல்லுவாங்க. அந்த அந்த மாதிரி உபயோகப்படுத்துவாங்க. அதான் பண்டாரம் என்னும் வாசகத்தை நான் கமழ்ந்து பாடென்றால் நற்கரும்பு சாற்றினிலே பால் கலந்து தேன் கலந்து, ஒரு நல்ல இனிப்பான கரும்புல எப்படி பாலும் தேனும் கலந்து இருந்து அதை சுவைச்சு உண்ணோம்னா என்ன ஒரு சுவையும், என்ன ஒரு பேரின்பமோ, என்ன ஒரு புத்துணர்ச்சியும் புத்துணர்ச்சி மிக்க ஒரு தெய்வீகமா அது இருக்குமோ, அப்பேற்பட்ட நிலையாத்தான் பண்டாரங்கிற விஷயம் ஒரு விஷயத்த சொல்றதுலயே பிள்ளைங்களுக்கு கிடைக்கும், பிள்ளைங்களுக்கு அந்த சிறப்பும் கிடைக்கும், அதனுடைய சாராம்சமும் அமையும் அப்படிங்கிறாங்க. அதான் அது என்ன சொல்றாங்க, பண்டாரம் என்னும் வாசகத்தை நான் கமழ்ந்து பாடென்றால் நற்கரும்பு சாற்றினிலே பால் கலந்து தேன் கலந்து பால் கலந்து தெவிட்டாத தேன் சுவை கலந்து அப்படி இருக்கும் அப்படிங்கிற வார்த்தை சொல்லிட்டாங்க. ஏன் இருக்குமா? ஏன்னா அவங்களுடைய தியாக மனப்பான்மை அது. எப்படி லிங்கத்தின் அடிப்பகுதி பகுதி ஆவுடைங்கிற மாதிரி சித்தாந்தத்தினுடைய அடிப்பகுதியே வந்து தியாகம்தான். தியாகத்தின் மூலமாகத்தான் எப்பேற்பட்ட தெய்வீகத்தை அடைய முடியும். தியாகம் பண்ணால்தான் அவதாரம், தியாகம் பண்ணால்தான் துறவரம். அப்ப அனைத்தையும் தியாகம் பண்ணி வரக்கூடிய நிலையில தான் அவங்க இருக்கிறாங்க. அதனாலதான் ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல் வீட்டிருக்கிறாங்க. அப்ப ஊன் சொன்னால் உடம்பு, அந்த உடம்புங்கிற நிலையில வந்து உயிர்த்தன்மை வெளிக்கொண்டு வந்து அந்த ஆத்மாங்கிற பிறவி நிலையை தள்ளி விட்டுட்டு கூடுங்கிற ஒரு நிலையை தள்ளி விட்டுட்டு ஆத்ம லிங்கம் அப்படின்னு அதுல வந்தனாலதான் மகான்கள் ஒளி வடிவத்துல வந்து உட்கார்ந்து கவி பாடிட்டு போடுறாங்க. அப்ப அப்பேற்பட்ட வல்லமை மிக்க நிகழ் நிலையில நம்ம கூட தயார்படுத்தணும்னு சொன்னால் தயார்படுத்தினா தான் அது அவதாரம், இல்லைன்னா கிடையாது.
இப்ப அதான் அதனாலதான் என்ன சொல்றாங்க, அந்த அந்த உடம்பு உடம்பால் உயிரெடுத்தது உண்மையான, அப்படி உடம்பால் உயிரெடுத்தவன் தான் வந்து ஞானின்னு போற்றப்படுவான், சொல்லப்படுவான். அதற்குண்டான நிலைகள் தான் இந்த இப்ப இருக்கக்கூடிய மாடர்ன் ஏரால வந்து யோகா அது இதுன்னு கொண்டு வந்துட்டாங்க. அது எப்படி அது உடம்பால உயிர்த்தன்மையை வந்து வெளிக்கொண்டு வருவது அப்படிங்கிறதுக்கு உண்டான ஒரு பிராக்டிஸா தான் இன்னைக்கு இந்த யோகா கலாச்சாரமும் மற்ற இதுவும் கொண்டு வந்துட்டாங்க. ஒவ்வொரு ரிஷி மகானும் ஒவ்வொரு அவதாரத்துக்கு வந்தனால அது அந்த அவதார நோக்கத்தை ஒவ்வொருத்தர் பின்பற்றி போறாங்க. இப்ப எப்படி சப்த ரிஷி மகான்கள், நட்சத்திர மண்டல ரிஷி மகான்கள், செவ்வாய் கிரக ரிஷி மகான்கள், இவங்கெல்லாம் ஒளி வடிவம் தான் சால சிறந்ததுன்னு வந்தாங்க. கௌதம ரிஷி மகான் தியானம் தான் சால சிறந்ததுன்னு வந்தாரு. அந்த மாதிரி மூலிகையினுடைய சாராம்சத்தை சொல்ற மாதிரி தங்கத்தலை சிதம்பரம் அவதாரம் அமைஞ்ச அமைஞ்சது. ஒவ்வொரு ரிஷி மகான் அவதாரமும் ஒவ்வொரு அவதார நோக்கத்துக்கு வந்து அமைஞ்சது. அந்த மாதிரி அந்த உயிர்நிலை, அதை சொன்ன மாதிரி அந்த உடலால் உயிரெடுத்த தன்மை தான் வந்து தெய்வீகம், உண்மையான தெய்வீகங்கிறது. அதனாலதான் என்ன சொல்றாங்க அதுல, ஊன்கலந்து உயிர் கலந்து உவட்டாமல் வீற்றிருக்கும் தத்துவத்தின் தேரோட்டம்ங்கிறாங்க. அப்போ ஓட்டாமல் வீற்றிருக்கும் சொன்னால் ஒரு விஷயத்தை மறுபடியும் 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 ரிப்பீட்டடா கண்டினியூஸா செய்யும் போது ஒரு கட்டத்துல வந்து மானிட சட்டையில இருக்கிறவங்களுக்கு வந்து சலிப்பு தன்மையும் வந்துடும், சலிப்பு தன்மையும் வந்துடும், ஒரு போர் அடிச்சு போகும். நாங்க காலைல எந்திரிச்சோம் பிள்ளையார் பூஜை பண்ணோம், அந்த மாதிரி ஒரே லைஃப் சைக்கிள்ல இருக்கிற இருக்கும்போது அது வந்து அது என்னடா அப்படின்னு அதனுடைய மகத்துவம் தெரியாம போர் அடிச்சு போயிடும். அந்த நிலை இல்லாம இருக்கிறது அவதாரம். அது மீண்டும் மீண்டும் பல கற்ப கோடி வருஷத்துக்கு செய்ய சொன்னால் கூட மீண்டும் மீண்டும் செஞ்சுட்டே இருப்போம். எந்த ஒரு விஷயத்தையும் மீண்டும் மீண்டும் செய்வோம், ரொம்ப ஆர்வத்தோட செய்வோம். அந்த விஷயத்துல நம்ம ஆனந்தம் கண்டிருந்தா தான் செய்வோம். அந்த விஷயத்துல நம்ம ஆனந்தம் காங்கலன்னா அந்த விஷயத்தை நம்ம பின்னோக்கி தான் தள்ளி போனோம். நாளைக்கு செய்வோம், நாளை கழிச்சு செய்வோம், இல்ல அடுத்த வாரம் அது என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு அதை தள்ளி தான் போடுவோம். அந்த விஷயத்துல ஆனந்தம் கண்டால்தான் அந்த விஷயத்தை முழு மனசோட முழு மனசோட முழு தெய்வீகத்தோட முழு தெய்வீக சிந்தனையோட அதை செய்வோம். அதனாலதான் அதுல என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி ஊன் கலந்து உயிர் கலந்து ஓட்டாமல், அந்த வந்து ஓட்டாமங்கிறது வந்து அந்த போர் அடிக்காம அந்த சலிப்புத்தன்மை இல்லாம அந்த ஓட்டாமல் வீழ்ச்சி இருக்கும் தத்துவத்தின் தேரோட்டமே அறுபடை வீடு கொண்ட நாயகரே அப்படிங்கிறாங்க. அப்ப அவர் பார்த்து யாரு, முருகப்பெருமான் பார்த்து பொன்பரம்பொருள் ஏடை ஏடை தன்னுடைய தவலிமை மூலியமா கொண்டு அவதாரத்துக்கு வந்து பொட்டல்ஞானி ரிஷி மகான் பார்த்து தான் செலக்ட் பண்ணோம் எந்த பிள்ளை அவதாரத்துக்கு வரணும், எந்த பிள்ளை வந்து கொடிவழி மக்களை வந்து கொடிவழி பிள்ளைகள் ஆனந்த கோயிலின் கொடிவழி பிள்ளைகளை அடுத்து வந்து வழிநடத்தி கூட்டிட்டு போறதுக்கு குருபீடமா வரணுங்கிறதையும் செலக்ட் பண்ணணும், அடுத்து வழிநடத்தி கூட்டிட்டு போறதுக்கு அவதாரமாவும் துறவரமா வரணும் அப்படிங்கிறதையும் செலக்ட் பண்ற பொறுப்பு யார்கிட்ட இருக்கு, பெரியவர்கிட்ட தான் இருக்கு அப்படின்னு சொல்றாரு. அப்ப அப்பேற்பட்ட பெரியவர் என்னைக்கு இன்னைக்கு என்ன சபையில பேசினாரு அப்படிங்கிறத அடுத்த கட்டமா சொல்றாங்க. இந்த மாதிரி என்ன முடிவு எடுத்திருக்காங்க, ஏன்னா ஏற்கனவே வந்து நீ வருங்காலங்கள்ல வந்து வார பூஜை கணக்கூடாது அப்படின்னு சொன்னாரு, அப்ப இன்னைக்கு என்ன இப்ப முடிவு எடுத்திருக்காரு அப்படின்னு ஆரம்பிக்கிற மாதிரி தான் அடுத்து ஆரம்பிக்கிறாங்க. இப்ப பெரியவர் வந்து ஒரு ஆளுமையான ஒரு குரலோட, ஒரு கர்ஜனை செய்யக்கூடிய ஒரு பாவனையில அந்த மாதிரியான ஒரு கணீர் குரலோட வந்து சபையில வந்து என்ன முழங்கினாரு அப்படின்னு சொல்லி வர்ணிக்கிற மாதிரி தான் அடுத்து சொல்றாங்க. அப்ப அப்பேற்பட்ட குரலை வந்து சபையில பேசினாரு உடல்நிலை ரிஷிமகான்.
அப்ப அது வர்ணிக்கிற மாதிரி தான் அந்த குரலை எப்படி வர்ணிக்கிறது அப்படின்னு சொல்லி அடுத்து சொல்றாங்க. அதுல அதை இடின்னு சொல்றதா, அதான் இடியாய் புயலாய் எரிமலையின் தீப்பிழம்பா. இடின்னு சொல்றதா இல்ல புயல் மாதிரி அவருடைய நாவின் சுழற்சியில வார்த்தை வந்ததுன்னு சொல்லவா, இல்ல எரிமலையில தீப்புழம்பு எப்படி கப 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 கபன்னு கொதிச்ச மாதிரி அந்த மாதிரியான ஒரு நிலையில அவருடைய வார்த்தை வந்ததுன்னு சொல்லவா, இல்லைன்னா வெடியாய் படமுரசா, வெடிய வெடி எப்படி வெடிச்ச சத்தமா இருக்குமோ அந்த மாதிரி ஆன நிலையில அவருடைய வார்த்தை வந்ததுன்னு சொல்லுவோம், இல்ல படை முரசு எப்படி உரைச்சதுன்னா எப்படி ஒரு கம்பீரமோ நமக்குள்ள பிறப்பெடுக்குமோ அப்ப அப்படிப்பட்ட அவர் அவருடைய பேச்சு முடிஞ்சோடனே அப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டது உடம்புல அப்படின்னு சொல்றது. அதான் வெடியாய் படைமுரசாய் தாயின் மடியாய். இப்ப தாயின் மடியின் மடியாயின்னு சொன்னால் அப்ப தாய் உள்ளவங்க கொண்டு வச்சு இருக்கக்கூடியவங்களதான் வந்து பிள்ளை என்ன தப்பு செஞ்சாலும் சரி அதை அதட்டி வச்சு செஞ்சு அது சரிப்படுத்தணும் அப்படிங்கிற ஒரு மனப்பான்மையும் இருக்கும். அதே நேரத்துல அது கண்டிப்பான ஒரு முறையிலும் செய்யற மாதிரி இருக்கும். ஒரு பூனை வந்து எலியை தன்னுடைய இறைய தாக்குது இல்லை எலியை தாக்குதுன்னு சொன்னால் அது என்ன செய்யுமா, அந்த நகத்தை வந்து வெளியே வச்சுட்டு அடிச்சு தாக்குமா. ஆனா தான் குட்டியை செய்யும் போது உள்ள இழுத்துக்கிட்டு அது வந்து செய்யும். அதான் அந்த தாய் தாயின் உள்ளம்ங்கிறது. அப்ப அதான் தாயின் மடியாய். அப்ப அந்த மாதிரி வா புள்ளன்னு சொன்ன சொன்ன அம்பாள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தைக்கு தான் கட்டுப்பட்டு இருக்கோம் அப்படின்னு அதுல சுந்தர மகாலீஸ்வரர் விஷயமா அந்த குரு பூஜையில சொன்ன மாதிரி அதான் தாயின் மடியா இல்ல மலர்த்தேனா, அவருடைய வார்த்தை வந்து மலர்த்தேன்னு வர்ணிக்கவா, இல்ல மது கொடுத்த முத்துமா. அப்ப வந்து ஒரு இது போய் தேனி போய் எப்படி ஒரு மலர்ல போய் தேன் எடுக்குன்னு சொன்னாலும் அந்த மது கொடுத்த முத்தமா தான் அது போய் உட்கார்ந்து அதை எடுக்கும். அப்ப அந்த மாதிரியான தொடர்பு எங்களுக்கும் பெரியவருக்கும் இருக்கு அப்படின்னு சொல்லவா. அதான் என்னவென்று சொல்வது, சட்டமும் நானே சக்கரவர்த்தியும் நானே என அரங்கம் அரங்கு அலரா வந்து அவர் முழங்கையில. அப்ப நீங்க வந்து வலியுறுத்துறீங்க இந்த மாதிரி பிள்ளைங்களுக்கு வந்து இப்படியான ஒரு முடிவு எடுக்க வேண்டாம், இப்படி இப்படி சங்கினால் வாழ் கொடுத்தா சந்தனவாய் நோம்னு காமதேனு மடி உங்கனால் பால் கொடுத்து அருட்பால் ஞான பாலும் கொடுத்து எப்படி ரிஷிமான்களுக்கு தெளிவு நிலை கொடுத்தீங்களோ அதே மாதிரி பிள்ளைங்களுக்கு அதே மாதிரி செய்து சிறப்பு பண்ணி கொடுங்கன்னு சுந்தர மகாலீஸ்வரர் ரிஷிமான் வந்து வலியுறுத்தினாலும் கூட, அத்தனை கோடி ரிஷிமான் வலியுறுத்தினாலும் கூட இந்த மாதிரி நான் என்ன சொல்லியிருந்தேன், வார பூஜையில பெரியவர் என்ன சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி வார பூஜையில நீ கணக்கு கிடையாது. நான் ஏன்னா அதற்குண்டான முறையில பிள்ளைகளுடைய செயல்பாடு அவங்களுடைய மெனக்கெடல் அமையல. அப்படி இருக்கும்போது எதுக்கு போட்டுட்டு எப்படி வார பூஜை வந்து கணக்கு வருது? ஏன்னா பொன்லிங்கத்துக்கு கீழே வந்து சிவ துருப்புன்னு மெமரி கார்டு மாதிரி ஒண்ணு ஒண்ணு புதஞ்சு இருக்கு. அப்ப நம்ம போய் அங்க விளக்கு பொருத்தி பெரியவருக்கு மாயச்சித்திற்கு தவசு தம்புரானுக்கு அங்க விளக்கு பொருத்தணும், அந்த ஒளியை பார்த்து அத்தனை கோடி ரிஷிமாகனும் பொன்லிங்கத்தை சுத்தி அப்படியே அபிஷேகம் ஏற்கிறதுக்கு அணுத்துகளா வந்து உட்காந்துட்டாங்கன்னு சொன்னால் அபிஷேகம் பண்ணி முடிச்ச பிற்பாடு அந்த சிவ துருப்புன்னு சொல்லுவோம், அந்த மெமரி கார்டு மாதிரி பொன்லிங்கத்துக்குள்ள புதைஞ்சு கிடக்கிறது. அந்த சிவத்துருப்புல இருந்து அந்த வாரத்தினுடைய என்ன சிறப்பு, அந்த வார பூஜையினுடைய என்ன சிறப்பு, பிள்ளைங்களுக்கு என்ன சொல்ல வர்றாங்க, அடுத்த சட்டத்தை அடுத்து எத்தனை அடுத்து எதை நோக்கி எடுத்து கொண்டு போகணும், எப்படி எப்படி அவங்களுடைய செயல்பாடை பிள்ளைகள் மாற்றி அமைச்சுக்கணும் அப்படின்னு அதை சொல்லுவாங்க. அந்த சிவத்துருப்புல இருந்து அந்த கருத்தை எடுத்துட்டு இந்த வாரம் இந்த மகான், இந்த வாரம் இந்த மகான் சொல்லி சபையில வந்து கூட்டின் மூலியமா துறவரமா இருக்கிற குருபீடத்தினுடைய கூட்டின் மூலியமா உட்கார்ந்து அந்த கவியை பாடி அந்த விவரத்தை சொல்லுவாங்க. அப்ப அப்படி அப்ப அதுக்கு உண்டான உரிய மெனக்கெடல் பிள்ளைங்கள்ட்ட இல்லைங்கிறப்போ அப்ப அதை வந்து நெகோஷி இது இது பண்ணிடலாம், நெக்லெக்ட் பண்ணிடலாம், அது வந்து கட் பண்ணி விட்டுறலாம், தேவையில்லை, இப்ப குரு பூஜைக்கு மட்டும் குரு பூஜை சபை கணக்கை மட்டும் வச்சுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. அப்ப அது என்ன முடிவு நீங்க அதில் அது வேண்டான்னு வந்து அத்தனை கோடி ரிஷிமான் வலியுறுத்தினால் கூட அது முடிவு கடைசியில் நான் தான் எடுப்பேன். ஏன்னா சட்டமும் நான் தான், சக்கரவர்த்தியும் நான் தான், நான் தான் முடிவு எடுப்பேன். அது அப்படி செய்யாம இருக்கணும்னு சொன்னால் அதற்கு தகுந்தாப்புலான அதீத மெனக்கிடலோட ஆறுபடை வீட்டுல பிள்ளைங்க செயல்படுறாங்களான்னு பார்த்துட்டு அதுக்குண்டான முடிவை நான் எடுப்பேன்னு சொல்லி அந்த இதுல சபையில சொல்லி பெரியவர் முடிக்கிறாராம். அதனாலதான் என்ன சொல்லி என்ன சொல்லி முழங்குறாராம் கடைசியா, சட்டமும் நானே சக்கரவர்த்தி நானேன்னு சொல்லி குற்றஜானி ரிஷிமன் சொல்லி அந்த இதுல முடிக்கிறாங்க.